முக்கியமான அந்த மூன்று விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிங்கள். இன்றைய தினம் நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கை வாய்ப்புகள் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால உங்களது காதல் வாழ்க்கை ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வியாழக்கிழமை இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் காணலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவறவிட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடும் அன்பு உள்ளங்களாக இருக்கிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை போவதற்கு முன்னாடி நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அவங்களோட செக் பண்ணிக்கோங்க. அப்படி அடுத்தது புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. மேலும் சித்தர் வாக்கின்படி நீங்கள் யாருக்கும் எந்த விதமான தீங்கும் மனசார கூட நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளானது எப்பொழுதும் கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் நான்காம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கையாக கேது சுக்கிரன் சூரியன் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் முழுவதும் நமக்கு சந்திராஷ்டமம் அமைந்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் முக்கியமான விஷயங்கள் எதையுமே, முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் எதையுமே இன்னைக்கு செய்ய வேண்டாம் நண்பர்களே. மேலும் முக்கியமான செலவுகளை தவிர்த்து மற்ற செலவுகளை தள்ளி போடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். பயம், மனசுல வந்து பயம் இருக்கக்கூடாதுங்க. தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு முக்கியமா நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கையோடு இருக்கணும், கோபத்தை கட்டுப்படுத்தணும். மேலும் யார் என்ன சொன்னாலும் வார்த்தை பிரயோகத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் நண்பர்களே. மற்றவர்கள் என்ன செய்யறாங்க என்ன சொல்றாங்கிறத ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணிட்டு உங்களுக்கான நேரம் வரும் வரை காத்திருப்பது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இறை வழிபாடுகள் மூலமாக, தியானம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு மனதில் நல்ல ஒரு தைரியம் தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு யோகமும், மனதில் நல்ல ஒரு குழப்பமில்லாத சூழ்நிலை அமையக்கூடிய யோகமும் அமைந்திருக்குங்க. மற்றவர்களை பற்றி நீங்கள் விமர்சனம், கேலி கிண்டல் போன்றவற்றை செய்துவிட வேண்டாம். சமூக வலைத்தளங்களில் கூட நீங்கள் தவறான கருத்துக்களை எதுவும் பதிவிட வேண்டாம் நண்பர்களே. முடிந்த அளவுக்கு கருத்துக்களை பகிராமல் இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. யாரையும் நம்பாதீங்க. யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போறதோ இல்லை பணம் மிகப்பெரிய பணம் கொடுக்கிறதோ நீங்க கண்டிப்பாக இன்றைய தினம் செய்து கொள்ள வேண்டாம் நண்பர்களே. அதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. நாளை இரவுக்கு பிறகு, நாளை இரவு எட்டு மணி எட்டே காலுக்கு பிறகு நீங்கள் செய்து கொள்ளலாம். எனவே இப்பொழுது நீங்கள் அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே.
தேவையில்லாத சில விஷயங்களை, நெகட்டிவான சில விஷயங்களை மனதில் வளர்த்து கொண்டு அதையே நினைச்சிட்டு பயந்துட்டு இருக்கக்கூடாது நண்பர்களே. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் வழியில மனக்கசப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் நண்பர்களோடு அனுசரித்து முடிந்த அளவு போங்க. இல்லைன்னா அமைதியா இருக்கிறது இன்னைக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. முடிந்த அளவுக்கு அமைதியா இருங்க. நீங்க ஜாலியாக வெளியில் போயிட்டு முழு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு டூர் போறது பிடிக்கும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடங்களுக்கு நீங்கள் சென்று வருவது உங்களுக்கு மனதிற்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும். ஆனால் எந்த பயணங்களின் பொழுதும் உங்களது உடைமைகள் மீது ஒரு கவனம் இருக்க வேண்டும். அது தொலைந்து போகவோ அல்லது திருடு போகவோ நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக அஜாக்கிரதையாக இருந்து விட வேண்டாம். உங்களது பயணங்களின் பொழுது உங்களது உடைமைகள் கரெக்டாக இருக்கா, எடுத்துக்கிட்டீங்களான்ட்டு நீங்கள் ஒவ்வொரு இடம் கிளம்பும் போதும் செக் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் வாய் தகராறு யாருக்குடனும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். யாருடனும் வாக்குவாதங்கள் நீங்கள் செய்து கொள்ள வேண்டாம். பக்கத்து வீடு, அலுவலக பணியில் இருக்கிறவங்க, நண்பர்கள் என யாருடனும் வாக்குவாதங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதனால இன்றைய தினம் உங்களுக்கு ரிசல்ட் என்ன கிடைக்கும்னா உங்க மனநிலையில தான் கொஞ்சம் வந்து குழப்பமானவும் ஒரு பதட்டமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் அதை தவிர்த்து விடுவது நல்லது. யார் என்ன சொல்றாங்களோ சரி அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் வெள் நாளைக்கு நைட் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது நண்பர்களே. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ எடுத்துக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக ஒத்துழைக்கலைன்னா உங்க கூட யாருமே சண்டை போடக்கூட முடியாதுங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. நல்லுறவு பராமரிக்க முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். சிலருக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கை ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. மற்றவர்களுக்கு ரொமான்ஸ் வாய்ப்பு மிகச்சிறப்பான வகையில் அமையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களது அன்புக்குரியவருடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த எண்ணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது பணியுடைய திறமைகள் மற்றவர்களால் டெஸ்டிங் பண்ணப்படலாம். எனவே கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வுடன் உங்களது பணிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி பெரிய பிரச்சனைகள், ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் எதுவுமே ஏற்படாதுங்க. இன்றைய தினம் நிதி நிலைமையும் உங்களுக்கு ஓரளவு கட்டுப்பாட்டிலேயே இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் புதிய திசையை நோக்கி உங்களது வியாபாரத்தை நீங்கள் செலுத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் அமைதியாக தனிமையில் நடக்க விரும்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களது மன அமைதிக்கு இன்னும் ஊன்றுகோலாக இருக்க உதவி செய்யுங்க. எனவே காலை அல்லது மாலை நேரத்தில் தனிமையில நீங்கள் நடந்து போறீங்க, காத்தாட அப்படி நடந்து போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு உற்சாகத்தை தருவதாகவே அமையுங்க. மாலை நேரத்தில் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிட முயற்சி பண்ணுங்கள். ஆனால் வாக்குவாதங்கள் வேண்டாம். இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாகவே அமையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் இந்த விஷயங்களை மட்டும் கடைபிடித்தீங்கன்னா மிகச்சிறப்பான ஒரு நாளாகவே அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அதற்காக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் நீங்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தில் நீங்கள் இறை வழிபாடு மேற்கொள்ளலாம். முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. முருகன் வழிபாடு மற்றும் முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்களை கேட்பதும் உங்களுக்கு மனதிற்கு நல்ல இனிமையையும் அமைதியும் தரக்கூடியதாகவே அமையும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு மஞ்சள் நிறம், எல்லோ கலர் மற்றும் குங்குமப்பூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இதில் இரண்டுல ஏதோ ஒன்று நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீங்க. மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எந்த செயல் நீங்கள் செய்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நிதானம் தாங்க ரொம்ப முக்கியம். வேகம் முக்கியம் அல்ல, விவேகம் தான் முக்கியங்கிறத நீங்க கண்டிப்பாக புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. மனசுல பலதரப்பட்ட சிந்தனைகள் வந்து போகுங்கிறதுனால ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே முடிவு எடுப்பதில் கொஞ்சம் நீங்கள் பொறுமையுடன் இருப்பது ரொம்ப அவசியம். நாளை எடுத்துக்கொள்ளலாம் என்று தள்ளி போடுவது நல்லது நண்பர்களே. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல சலுகைகள் ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்திருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அலைச்சலான ஒரு நாளாக இன்னைக்கு தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அரசு சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். எனவே இன்றைய தினம் உங்களது காரியங்கள் கொஞ்சம் தாமதமாகும் என்பதால் நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடாது. கொஞ்சம் பொறுமையோடு நடந்து கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வணிகர்களுக்கு உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே கொஞ்சம் காலதாமதமானாலும் நிறைவேறும் என்பதால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உலகியல் வாழ்க்கையை பற்றி, உலகை பற்றி எப்படி நடந்துக்கிறாங்க மனுஷங்க அப்படின்றத பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக அமையுங்க. அந்த புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு மனமாற்றத்தை மனதில் ஏற்படுத்தக்கூடியதாகவே அமையும். இன்றைய தினம் நிதானமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கான படிக்கட்டுகளை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வையுங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் தயவுனால நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட இந்த வீடியோ ஒன் மில்லியன் லைக்ஸ் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். எல்லா கருத்துக்களுக்கும் நான் முடிந்தவரை ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து தேவை. மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.